அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து எஸ்ஜிடி அப்படின்ற ஒரு நியமன தேர்வுக்கு அதிக அளவில் வெற்றிகளை நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா வகுப்பு எடுத்து கொடுத்துருந்தோம். அதை தொடர்ந்து இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா PGTRBக்கு நம்ம வகுப்புகள் கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த PGTRBக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தமிழ், ஆங்கிலம் இந்த ரெண்டுக்கும் ஹெச்டி தரத்தில் ஒரு வீடியோ வந்து நீங்கள் பார்க்குறீங்க, கிளாஸஸ் பார்க்குறீங்கன்னா அந்த அளவுக்கு ஹெச்டி தரத்தில் வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கிளாஸஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை அந்த கிளாஸஸ் உங்களுக்கு மிஸ் ஆனாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அதோட ரெக்கார்ட் செக்ஷனாக எத்தனை முறை வேணாலும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம். ஸோ தமிழகத்திலேயே இவ்வளவு கம்மியான ஃபீஸ் அப்படின்றது நம்ம எங்கேயுமே கொடுக்கல. இது நம்ம சங்கத்துக்காக இளங்கோவன் சார் கேட்டுக்கிட்டதுக்காக நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ அதை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படின்றதுக்கு வெறும் ரூபாய் 3024 அப்படின்ற ஒரு சிறிய கட்டணம். இந்த கட்டணத்தில் உங்களுக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கிளாஸ் வந்துடும், நோட்ஸ் வந்துடும், டெஸ்ட்டு வந்துடும். இதை விட வேறு என்னங்க வேணும்? ஒரு PGTRBக்கு படிக்கணும் அப்படின்னா கிளாஸு, டெஸ்ட்டு, நோட்ஸு இந்த மூணுமே என்ன செஞ்சிடும் அப்படின்னா வந்துடும். கட்டணம் அப்படின்றது வெறும் 3024. வேறு யாரும் கிடையாது, உங்களுக்கு மிகவும் நம்பிக்கைக்குரிய நபர் இளங்கோவன் சார். அவர் 100% உத்தரவாதத்தோட அவர் கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க இந்த கட்டணத்தில் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த pgtrb தமிழ் மற்றும் ஆங்கிலத்தை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த ஆங்கிலம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரூபாய் 6000 கட்டணம். இந்த கட்டணம் அப்படின்றது உங்களுக்கு லைஃப் டைம். ஸோ நீங்கள் எப்போனாலும் நம்ம ஆப்பில் போயிட்டு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த கிளாஸஸை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம். ஓகேவா? அளவுக்கு அதிகமான ஷார்ட்கட்ஸ் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் தனித்தனியாக என்ன செஞ்சிடறோம் அப்படின்னா நம்ம மெட்டீரியல்ஸ் கொடுத்துறோம். அதே மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் தனித்தனியாக தேர்வுகள், பாட வாரியாக அழகு வாரியாக தனித்தனியான தேர்வுகள் என்ன செய்றோம் அப்படின்னா கொடுக்குறோம். ஸோ 2000க்கும் மேற்பட்ட ஷார்ட்கட்ஸ். ஸோ pgtrb தமிழ்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஷார்ட்கட்ஸுக்குன்னே சொல்லி தனியாக ஒரு ஃபோல்டர் வச்சு அதுக்குள்ளே ஃபுல்லாகவே அவ்வளவு ஷார்ட்கட்ஸ் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா நம்ம கொடுத்துருக்குறோம். ஓகேவா? சரி, ஓகே. எனக்கு கிளாஸ் வேணாம், நோட்ஸு படிக்கிறதுக்கான நோட்ஸு, டெஸ்ட்டு இது மட்டும் வெறும் 1000 ரூபாய் கட்டணத்தில் யார் கொடுப்பா? தமிழ்நாட்டில் யாராவது ஒருத்தங்க PGTRBக்கு அவங்க அவங்க 10,000 15,000 சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த டைமில் வெறும் 1000 ரூபாய்க்கு நோட்ஸு, டெஸ்ட்டு இது இரண்டையுமே என்ன செய்றோம் அப்படின்னா 1000 ரூபாய் கட்டணத்தில் நம்ம என்ன செய்றோம் அப்படின்னா கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ இதற்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் வந்து என்ன அப்படின்னா 99949943339 அப்படின்ற எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், நம்ம இளங்கோவன் சார்கிட்ட பேசிட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சலுகையில் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சேர்ந்துக்கலாம். ஸோ இந்த சலுகை அப்படின்றது யாருக்கு அப்படின்னா நம்ம சங்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும். ஓகேவா? அதனால தான் தொடர்பு எண்ணாக என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா இளங்கோவன் சாரோட நம்பர் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த வகுப்புகள் வந்து உங்களுக்கு அவ்வளவு பயனுள்ளதாக என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். ஏற்கனவே நம்ம அந்த டிஏடி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு, நம்முடைய சங்கத்தை சேர்ந்தவர்களுக்கு, 2013 சங்கத்தை சேர்ந்தவர்களுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா எஸ்டிடி வகுப்பை தனியாக கொண்டு போனோம். ஓகேவா? ஸோ அந்த தேர்வில் எவ்வளவு வெற்றியாளர்கள் அப்படின்றது வந்து உங்களுக்கு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம் 40+, ஓகேவா? கிட்டத்தட்ட ஒரு 30% மேலே. என்ன காரணம் அப்படின்னா, அந்த எஸ்டிடி தேர்வை எழுதுறவங்க பெரும்பாலான பேர் நம்ம சங்கத்தை சேர்ந்தவங்க 2013 தேர்ச்சி பெற்றவர்கள் இல்லையா? ஸோ அவங்களுக்கு மட்டுமே நம்ம நடத்தணும். எல்லாருமே 40, 45+ வந்து என்னது அப்படின்னா ஏஜ், ஓகேவா? ஸோ அப்படி அவங்களுடைய சப்ஜெக்ட் நாலேஜே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் அந்த புத்தகத்தை எடுத்து படிக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய குழந்தைகளே பார்த்தீங்கன்னா 11ஆம் கிளாஸ், 12ஆம் கிளாஸ், காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி வயது ஆனவர்களுக்கு நம்ம வகுப்பு எடுத்து கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்டவர்களை நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா அந்த எஸ்டிடி தேர்வில் பணி வாய்ப்பை உறுதிப்படுத்தி என்ன செஞ்சிருக்கோம், பணிக்கு அனுப்பி விட்டுருக்கிறோம். ஸோ அப்படி ஒரு கிளாஸஸ் நம்ம இன்ஸ்டியூட்டில் என்ன செய்வோம் அப்படின்னா கொண்டு போய்கிட்டு இருப்போம். ஸோ என்னை பற்றியும் இளங்கோவன் சாரை பற்றியும் உங்கள் எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். ஸோ நீங்கள் நம்ம சங்கத்தை சார்ந்தவங்களாக இருக்கீங்கன்னா இந்த குறைந்த கட்டணத்தில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த சலுகையை பெற்றுக்கொள்ளலாம், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் இந்த நோட்ஸ் அண்ட் டெஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த 1000 கட்டணம் அப்படின்றது உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா தமிழ் கொடுக்குறோம், ஆங்கிலம் கொடுக்குறோம், அதுக்கப்புறம் வரலாறு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மேலும் சில சப்ஜெக்ட் செஞ்சு கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்றது உங்களுக்கு உங்களுடைய சப்ஜெக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, இந்த நம்பர் தொடர்பு கொண்டு நான் இந்த சப்ஜெக்ட் எனக்கு டெஸ்ட் அண்டு நோட்ஸு கிடைக்குமா இந்த 1000 ரூபாய் சலுகையில், நான் நம்ம சங்கத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, இளங்கோவன் சார்ட்ட தாராளமாக பேசிக்கலாம், ஓகேவா? ஸோ இது ரெண்டும் நம்ம வகுப்பு கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம், தமிழுக்கும் ஆங்கிலத்திற்கும். ஸோ மிக குறுகிய காலம் தான் என்ன செய்யுது அப்படின்னா தேர்வுக்கு இருக்குது. இந்த தேர்வில் நீங்கள் அலகு வாரியாக உங்களுக்கு பாடங்கள், தேர்வுகள் மற்றும் நோட்ஸு இது எல்லாமே தெள்ள தெளிவாக வகுப்புகள் கச்சேரி தரத்திலும் நோட்ஸுகள் ஒரு மிஸ்டேக் இல்லாமல் அந்த அளவுக்கு தெளிவாகவும் தேர்வுகள் அவ்வளவு நுட்பமாகவும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ தாராளமாக நீங்களும் இதில் ஜாயின் பண்ணி பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த 9994994339 அப்படின்ற எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுடைய அட்மிஷனையும் உங்களுடைய ஆசிரியர் பணி கனவையும் நிறைவேற்றுங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.